அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, பணம் சேரணும், நகை சேரணும், வீட்டில் வசியம் ஏற்படணும் அப்படின்றவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு சில பரிகாரங்களை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் பணம் நகை கட்டுக்கடங்காமல் சேருங்க, நல்ல ஒரு வசியத்தன்மை ஏற்படும். இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே அடிப்படையாக சில தேவைகள் இருக்குங்க. அந்த தேவைகள் வந்து பூர்த்தி அடைஞ்சாதான் அவங்க வந்து நிம்மதியாக வாழ முடியும். அப்படி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சியில் வந்து நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து இந்த தாந்திரிக பரிகார முறையை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி ஆகுங்க. உங்கள் வீட்டில் வந்து வசியத்தன்மை ஏற்படும். உங்களுக்கு தேவையான பொருள் வந்து உங்களுக்கு வசியமாகும். நல்ல ஒரு பலன் அப்படின்றது கிடைக்கும். வசியம் மிகுந்த பொருட்கள் அப்படின்னு நாம் வந்து சில பொருட்களை சொல்லுவோம் இல்லைங்களா? அதில் வந்து ரொம்பவும் முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு, இந்த மாதிரியான வரிசையில் வந்து ஜாதிக்காயும் வசியத்தன்மை மிக்க ஒரு பொருளுங்க. இந்த ஜாதிக்காயில் வந்து பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த ஜாதிக்காயை வந்து பல நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்துகிறாங்க. அழகை மேம்படுத்துவதற்குமே கூட இந்த ஜாதிக்காய் அப்படின்றது ஒரு அற்புதமான பொருளாக இருக்குதுங்க. அப்போ இந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் எந்த முறையில் பயன்படுத்தினா உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஜாதிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிக்கோங்க, கல்லில் வந்து லேசாக நீங்கள் உரசிக்கோங்க. அப்படி உரசும்போது அதுலேருந்து கொஞ்சம் விழுது வரும் இல்லைங்களா? அதை வந்து நீங்கள் தினமும் நெற்றியில் திலகமாக வச்சிட்டு வரீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு முகவசியம் ஏற்படுங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காக வெளியில் போகிறீங்க அப்படின்னாலும் அந்த காரியம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் திலகமாக வச்சுக்கிட்டு போகிறீங்க அப்படிங்கும்பொழுது நிச்சயம் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததாக சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் சதுர வடிவில் இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சில வீட்டில் வந்து உணவு பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. காசே இருந்தாலுமே அந்த டயத்துக்கு வந்து வாங்கிட்டு வந்து ஒரு பொருட்களை வந்து வீட்டில் வைக்க முடியாத சூழ்நிலை அப்படின்றது இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மஞ்சள் நிற துணியில் மூணு ஜாதிக்காய் வச்சு கொஞ்சமாக நீங்கள் பச்சரிசி அதோடு சேர்த்து மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் வச்சிடுங்க. இப்படி செய்கிறதுனால உங்கள் வீட்டில் உணவுக்கு பஞ்சமே வராது. எப்பொழுதுமே உணவுப் பொருட்கள் அப்படின்றது நிரம்பி இருக்குங்க. இப்போ வந்து ரொம்பவும் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே பணம் அப்படின்ற ஒன்று தேவைப்படுது. இப்போ இந்த பணம் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா மஞ்சள் நிற துணியில் வந்து ஒரு மூன்று ஜாதிக்காய் வந்து வச்சுக்கோங்க.
அதோட கொஞ்சம் சில்லறை காசுகளையும் நீங்கள் வைங்க. ரூபாய் நோட்டுகளையும் நீங்கள் வந்து வச்சு மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சிடுங்க. இப்படி நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு பண தேவைகள் இருந்தாலும் சரிங்க, அது வந்து பூர்த்தியாகும். போதுமான அளவு பண வரவு வந்துகிட்டே இருக்கிறதுக்கு உண்டான வழி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு சிலர் பிள்ளைங்க திருமணத்திற்காக நகை சேர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து அந்த நகையை சேர்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணி வந்து சதுர வடிவில் எடுத்துக்கோங்க. மூன்று ஜாதிக்காயை வச்சு அதோட நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருந்தாலும் சரிங்க, அந்த ஜாதிக்காயோடு வச்சு நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் நகைப்பெட்டி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதோடு சேர்த்து வையுங்க. இப்படி நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாமையே தங்க நகைகள் சேருவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. நீங்களே திடீர்னு போய் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது வரும். இந்த பொருளை சேர்த்து வைக்கிறதுனால உங்களுக்கு தங்க ஆபரணங்கள் நிச்சயமாக சேருங்க. இப்போ வந்து பிள்ளைங்க படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து ஒரு மூன்று ஜாதிக்காய் வச்சு மூட்டையாக கட்டி உங்கள் பிள்ளைங்களுடைய புத்தக பை இருக்கு இல்லைங்களா, அந்த பையில் வந்து நீங்கள் போட்டுருங்க. அதே போல் அவங்க புத்தகம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த அலமாரியில் கூட நீங்கள் வைக்கலாங்க. இப்படி செய்கிறதுனால உங்கள் பிள்ளைங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க, நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க. இப்போ இந்த ஜாதிக்காயை வந்து நம்ம எந்த பொருட்களோடு சேர்த்து வைக்கிறோமோ அந்த பொருள் வந்து நமக்கு பன்மடங்காக பெருகுங்க. வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணியில் ஒரு மூன்று ஜாதிக்காய் வச்சு மூட்டையாக கட்டி ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. இப்படி நீங்கள் பூஜை அறையில் இந்த மூட்டையை வைக்கிறதுனால உங்களுக்கு தெய்வீக வசியம் ஏற்படுங்க. நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதலானது சீக்கிரமாக நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ இந்த ஜாதிக்காய் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இந்த ஜாதிக்காய் வந்து நீங்கள் வாங்கி வச்சு இப்போ நான் சொன்ன முறையில் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வர வர உங்கள் அந்த ஜாதிக்காயோடு சேர்த்து வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது பன்மடங்கு பெருக தொடங்கும். சரிங்களா? இப்போ இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.